ஆ
இப்போ பாரதிய ஜனதா தான் வந்து பிஏ கலந்துதா, அதிமுக தான் கலந்துதா?
இங்க பாருங்க, இதெல்லாம் பிளான் பண்ணி காசு பணத்துக்களை கொடுத்து நாங்கள் நாளைக்கு வழக்கு வந்தால் பார்த்துக்கிறோம்.
யார் கொடுத்தா?
யார் கொடுத்தான்னு எல்லாமே சார் எல்லாம் வரும் சார். வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருச்சு. ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு மாதம்.
சிறப்பு தான்ல, சிறப்பு தான்ல உங்க சாதனை.
ஏங்க செய்யறது நீங்கள் என்னமோ சொன்ன மாதிரி இருக்கு.
நாங்கன்னா
நீங்களே தீய வைப்பீங்களா? அப்புறம் நீங்களே தண்ணி வண்டியை வச்சு.
நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான்.
ஆமாம், ஆ பண்ண முடியும்.
ஆ? ஓ, அதுக்கு தான் உங்க தலைவர் ஜிம்முக்கு போய் மார்பை எக்ஸ்டெண்ட் பண்றாரா?
ஸோ அதனால் அது அவருக்கெல்லாம் வளராது. அது வளர்ந்துருச்சு உங்கள் தலைவருக்கு.
ஆ?
சரியா?
அதை வீடியோ வேற எடுத்து போடுறாங்க.
ஏங்க அவர் உடனே ஜிம்முக்கு போகிறாரா போகலையான்னு நான் என்ன விளக்கு வச்சா பார்க்க முடியும்?
உதயநிதி ஜிம்முக்கு போக மாட்டாரா? இல்ல,
எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
Tamilnadu டின் தூணா ஒரு பத்தாயிரம் பேரை உருவாக்கினா அப்புறம் காமாட்சி நாயுடு எப்படி அது? சூப்பர் தானே.
kamatchinaiduக்கு பத்தாயிரம் இல்லை, எனக்கு இருக்காங்க பத்து லட்சம் பேர் எனக்கு இருக்காங்க.
அது என்ன ஊர்ல ஐயா?
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணி வராங்களா?
ஆ எல்லாம் என்னை பார்க்குறாங்க, என்னோட பேசுகிறாங்க, எல்லாம் இருக்காங்க.
இல்லை, எல்லாம் ஜிம்முக்கு போகிறாங்களா? தமிழ் இது இந்தியாவின் துணை பிரைம் மினிஸ்டராக மாறி இருந்தாருன்னா இது சிக்கல் வந்திருக்காது. அப்பயே இந்தியா கூட நீ ஓட்டு போடணும்னா எவன் கேட்டான்? இல்லை,
பத்தியா என் வாயா அவர் பேசுறாராம் எல்லாம். அப்ப இது யார்? அரசாங்கத்தினுடைய தவறு தானே.
ஏங்க போட மாட்டாங்க இந்த மாதிரி?
ஏன் போடுறாங்கன்னா அவங்களுக்கு தேவை காசு காசு.
ஜனங்களை கொல்லணும்னு, ஜனங்களை கொல்லணும் இல்லையா?
ஆ அதையும் கூட செய்யலாம். அதை எடுத்து கொடுக்குறாரு பாரு. நல்லா நல்லா thank you mister Murthy.
ah
இஷ்டப்பட்டா வாழலாம், இல்லைன்னா அவங்க டைவர்ஸ் எல்லாம் தேவையில்லை, டாட்டா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சிஸ்டம். ஆகையினால இந்த மாதிரி எல்லாம் வந்ததுனால ஆட்டோமேட்டிக்கா இப்போ குழந்தை பெத்துக்கணுங்கிற எண்ணமே இப்ப ரொம்ப பேத்துக்கு இல்லை.
என்ன இதெல்லாம் நல்லதுன்றீங்களா கெட்டதுன்றீங்களா?
எது
இந்த லிவிங் டுகெதரு, இந்த ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணி.
பிறப்பு வீதம் குறைஞ்சிருக்கு.
இல்லை, நீங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் இந்த மும்பையில் இருக்கிற மாதிரி நம்பர் ஹவுஸ் ரெட் லைட் ஏரியா திறந்துட்டீங்கன்னா அதுவும் பிரச்சனை இல்லைல்ல. எப்போ தேவையோ அப்போ போயிட்டு வந்துடுவான் அவன். என்ன சொல்றது?
மக்கள் கவலைப்படலை. உங்களை மாதிரி திமிரு பிடிச்சி போய் குசும்பு பிடிச்சி போய் எங்க அரசாங்கத்தை கழுவி கழுவி ஊத்துறதான் உங்க வேலையா வச்சிருக்கீங்க.
ம் யாரும் கழுவும்,
அதுக்கு யாரு தான் உங்களுக்கு பணமுடிப்பு தர்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
யாரும் கழுவும் இல்லை, யாரும் ஊத்தவும் இல்லை. இதை கழுவுறதா எங்களுக்கு வேலையா?
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திமுகவோட முன்னோடி திரு காமாட்சி நாயுடு ஐயாவும், அதுக்கப்புறம் புரட்சி தமிழகம் அதோட தலைவருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவரும் இருக்காங்க. அவங்க கிட்ட பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
கும்பமேளா பிரச்சனைக்கு வரும்.
அட அதை ஏன்டா வயிற்றுச்சல கிளப்புற? கிட்டத்தட்ட நூறு பேரை தாண்டி செத்து போயிட்டானுங்க. ரெண்டாவது, அந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கோ குளிக்கிறதுக்கோ உகந்ததில்லை, எல்லாம் மலம் போயிட்டுருக்கு. இந்த தண்ணியில தான் கும்பமேளா நடந்துட்டுருக்கு.
இது மலம் கலந்த தண்ணி குடிக்கிறதுக்கு உகந்தது இல்லையா?
ஆமாம், நீங்கள் நீங்கள் எங்கே குடிச்சிங்க?
நாங்கள் குடிச்சா மட்டும் குடிக்கவே இல்லைன்றீங்க. இதுல
ஏங்க திட்டம் போட்டு குடித்த மாதிரி ஆக்ட் பண்ணாக்க நாங்கள் அதுக்கு பொறுப்பாகுமா? நீங்கள் அந்த
என்னங்க அவ்வளோ பெரிய பிரச்சனை நடிப்புன்றீங்க நீங்க?
என்னப்பா
பார்த்துங்க.
அவ்வளோ பெரிய பிரச்சனையை நடிப்புன்றீங்க நீங்க, திட்டம் போட்டு நடி
நடிப்பு தான், நடிப்பு தான், நூற்றுக்கு நூறு நடிப்பு தான். என்னால் சொல்ல இயலும், உண்மைதான் அது.
ரெண்டரை வருஷமா இல்ல நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப நடிப்புன்றீங்க.
ஏண்டா ஏ லூசு பல, நீயே அந்த ஊர்ல இருக்கேன்னு வச்சுக்கோ, நீயே போய் மலத்தை கலப்பையான், வீட்டில எல்லாம் சொல்லி யாரும் இந்த தண்ணியை குடிக்காதீங்கன்னு முன்ன கூட்டி தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நீ போய் பண்ணி ரெண்டு நாளைக்கு வந்து அந்த தண்ணியை குடிக்காம அதுக்குள்ள ஒரு பெரிய பிரபலத்தை உண்டு பண்ணி விட்டு,
ம்.
அப்போ அந்த இவரு போய் சொன்னாரோ
யாரு
யாருங்க?
தண்ணியை குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கன்னு?
அதெல்லாம் அட்மிட்ல அட்மிட்ல பண்ணல, ஒன்றும் பண்ணல.
நம்ம முதல்வர் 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 சட்டமன்றத்தில் போய் சொல்லிட்டாரோ?
ஆ ஆ இருக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாமே தவறு தவறுலா பிளான் பண்ணி பண்ணதான் இதனுடையது.
அடப்பாவீங்களா.
அதாவது எங்கள் அரசுக்கு எந்த வழியிலெல்லாம் கெட்ட பெயர் உண்டு பண்ணணுமோ அதெல்லாம் அந்த பாரதிய ஜனதா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கப்புறம் இங்கே ஒருத்தர் இருக்காரு மாப்பிள்ள சாரு,
யாரு? ஆ.
இப்ப பாரதிய ஜனதா தான் வந்து பிய கலந்துதா?
இங்க பாருங்க, இதெல்லாம் பிளான் பண்ணி காசு பணத்துக்களை கொடுத்து நாங்கள் நாளைக்கு வழக்கு வந்தால் பார்த்துக்கிறோம்.
அதிமுக தான் கலந்துதா? யார் கொடுத்தா?
யார் கொடுத்தான்னு எல்லாமே சார் எல்லாம் வரும் சார், வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருச்சு, எல்லாம் வெட்ட வெளிச்சமாக வெளியில வந்துடும், வரும்.
சரி, போலீஸ் விசாரணை வராது கோர்ட்ல வந்துருமா?
எத்தனை நாளைக்கு வந்து அமுக்கி வைக்க முடியும்? உண்மையை எப்பயும் அமுக்க முடியாது. தண்ணிக்குள்ளே போய் நீ மூச்சை மு விட்டேன்னா என்ன ஆகும்? வெளியில முட்டை முட்டையாக வரும்ல.
ம்
அது மாதிரி உண்மை வெளியில வருமா இல்லையா?
ம்
வரும், பொறுத்திருந்து பாரு.
இல்ல நீங்களே சொல்லிட்டீங்களே இதுதான், அப்புறம் உண்மை வேற மாதிரி வருமா? இல்ல இதே தானே வரப்போகுது.
இதுதான் உண்மை. இது நீ இன்னும் அதிகாரப்பூர்வமா வெளியில வரல இல்ல. நீதிமன்றத்துல பதினோராம் தேதி அவனுங்களை கொண்டு போய் ஆஜர்படுத்த சொல்லியிருக்கு.
ம்.
பதினோராம் தேதிக்கு மேல அதெல்லாம் வரும்.
அப்போ நீதிமன்றத்துல நீங்க சொன்னதை சொன்னா ஐயா கேட்ட மாதிரி கேட்க மாட்டாங்களா? அப்புறம் ஏன் முதல்வர் வந்து அந்த மாதிரி சொன்னாரு, அப்ப அவர் பொய் சொல்லிட்டாருன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
உண்மை உண்மை என்னன்னு போலீஸ் விசாரணைக்கு அப்புறம் தானே உண்மை தெரிய வருது. அதுக்கு முன்னாடி வந்து சொன்ன பொய் பொய் உரையைத்தானே நம்ம படிக்க வேண்டியது இருக்கு.
ரெண்டு வருஷமா விசாரிச்சுங்களா ஐயா? ரெண்டு வருஷமாவா?
ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷத்து மொத்தம் எழுநூத்தி எழுவத்தோரு நாள் என்னமோ இல்லை வந்துச்சு.
சரி, சிறப்பு தான்ல, சிறப்பு தான்ல உங்க சாதனை.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு மாதம். ஆ ஏங்க செய்யறது நீங்கள் என்னமோ சொன்ன மாதிரி இருக்கு.
நாங்கன்னா
நீங்களே தீய வைப்பீங்களா? அப்புறம் நீங்களே தண்ணி வண்டியை வச்சு, ஆமாம், ஆ நீங்களே நெருப்பை வச்சுக்கிட்டு நீங்களே அணைக்கிறதுக்கு நீ வா நீ வான்னு கூப்பிடுவீங்களா?
நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான். ஆ,
இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு அநியாயங்க இதெல்லாம்.
இதுக்காகவே காமாட்சி மீது ஒரு வழக்கு போடலாம். இது இதுக்காகவே பிசிஆர்ல உங்க மேல வழக்கு போடலாம்.
போடுவீங்க. இப்போ இங்கே பாருங்க, நீ அதைத்தான் நான் சொல்றேன்.
ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை ஜீவா
இந்த பிசிஆர் வழக்கு இருக்கு பாருங்க, மொதல் அதை கழட்டி விடணும்.
ம் கழட்டி விட்டு
அதை வச்சுக்கிட்டு தான் ரொம்ப பேர் இங்க மஞ்சள் குளிக்கிறானுங்க.
ம் அதையும் கழட்டி விட்டு
அதை கழட்டி விட்டாச்சுன்னு சொன்னாக்க சரியா வந்துடும். யார் யார் மேல இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் இங்க இங்க பாருங்க, இந்த நாடு ஒரே நாடு ஒரே மொழின்னு தானே இப்போ உங்க பிரதமர் சொல்றாரு.
ஏதோ அது கொஞ்சோண்டு ஜட்டி மாதிரி கொஞ்சம் மானத்தை காப்பாற்றுறதுக்கு இருக்குது, அதையும் கழட்டி விட்டு அவனை கொண்டு ஆக்கிடணுமா?
அப்படி ஒரே நாட்டில் எல்லா மக்களுக்கும், எங்களுக்கும் மோடிஜி தான் பிரதமர், எல்லாத்துக்கும்
சரி, உங்களுக்கு யார் பிரதமர்? ஆ
உங்க பிரதமர் நீங்க இப்போதான்
ஒரு அப்படித்தான் ஐயா. இதெல்லாம் வார்த்தையில சொல்றது, இதுக்கெல்லாம் போய் கேட்கிற என்னடா ஆம்பளை பிள்ளை நீ.
நான் வந்து உங்க அம்மாவை கேவலமாக பேசுவேன், அதெல்லாம் நீங்கள் வந்து அது ஒரு சும்மா ஒரு வார்த்தை தானே.
ஸோ அதனால இங்க பாரு, இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
என்னங்கய்யா
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன கொடுத்துருக்கோ அதுபடி தான் ஆட்சி பண்ண முடியும்.
என்ன கொடுத்துருக்கு?
அதை மீறி ஆட்சி பண்ண முடியாது. அப்படி ஆட்சி பண்ணணும்னா மோடிஜி மாதிரி ஒரு ஒரு திரகாத்திரமான ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் மார்பளவு கொண்டவரால் தான் அது பண்ண முடியும்.
ஓ, அதுக்கு தான் உங்கள் தலைவர் ஜிம்முக்கு போய் மார்க் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரா?
ஸோ அதனால் அது அவருக்கெல்லாம் வளராது. அது வளர்ந்துருச்சு உங்கள் தலைவருக்கு, சரியா?
ஆ அதை வீடியோ வேறு எடுத்து போடுறாங்க.
ஏங்க அவர் உடம்பு ஜிம்முக்கு போகிறாரா போகலையான்னு நான் என்ன விளக்கு வச்சா பார்க்க முடியும்?
உதயநிதி ஜிம்முக்கு போக மாட்டாரா? இல்லை, அங்கேயே வேலைக்கு அங்கே தான் லைட் இருக்குமே.
ஆ
இல்லை, இவரோட வீடியோலாம் வருது, ஒரு ஒரு மோட்டிவ் பண்ணுறாருல இளைஞர்களை.
இங்கே பாருங்க, அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் மோட்டிவேஷன் பண்ணலாம்.
ஆ அவர் இல்லைங்க, பெரிய ஐயா.
அவர் பண்ணல இங்கயா, இவரு முதல்வர்.
அவர் முதல்வர் வந்து அவருக்குடைய வ எழுபத்தி ரெண்டு வயசாகுது. அவர் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அவர் சில எக்ஸசைஸு சொல்லியிருக்காங்க.
யாரு?
டாக்டர்ஸ் தான், வேறு யார் சொல்லுவா?
சரி, டாக்டர் சொன்னால் இப்போ டாக்டர் வந்து மாத்திரை போடுன்றாரு, நம்ம மாத்திரை போடுறத வீடியோ எடுத்தால் போடுவோம்.
ம் மாத்திரையை போடுறதுக்கும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும், மாத்திரை போடாமல் இருக்கிறதுக்கு தான் எக்ஸசைஸு.
அதாங்க ஐயா, எக்ஸசைஸ் பண்ணி அது எதுக்கு வீடியோ எடுத்து வெளியில் விட்றாங்கன்றான்.
வெளியில் ஏன் விட்றாங்கன்னா, முதல்வரே எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, நம்மளும் எக்ஸசைஸ் பண்ணணும்னு அதை பார்க்குறோம்.
சரி, நீங்கள் பண்ணுவீங்களா?
ஆமாம், நான் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன்ல.
அதை எடுத்து வீடியோ போடுங்க, அப்போ அப்போ தான் அவர் பார்ப்பாரு.
இன்னும் நாலு பேருக்கு மோட்டிவேஷனா
நான் ஏங்க
ஆ
இருக்குங்களேங்க.
நான் ஏங்க நான் வந்து என்ன பெரிய விஐபியா இல்லை விவிஐபியா? நான் சாதாரணமான ஆள்.
ஏங்க காமாட்சி நாயுடுனால ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்க மாட்டானா?
இருக்காங்க ரசிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஏங்க ஒரு பத்தாயிரம்
ஒரு பத்தாயிரம் பேர் வந்து உருவாக்குறீங்களா ஐயா?
அட ஏயா நம்ம இப்போ பேசுகிறோம்ல, இதை கண்டே மக்கள் எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
Tamilnadu டின் தூணா ஒரு பத்தாயிரம் பேரை உருவாக்கினா அப்புறம் காமாட்சி நாயுடு எப்படி அது?
த காமாட்சி நாயுடுக்கு பத்தாயிரம் இல்லை, எனக்கு இருக்காங்க பத்து லட்சம் பேர் எனக்கு இருக்காங்க.
சூப்பர் தானே. என்ன ஊர்ல ஐயா?
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறாங்களா?
ஆ எல்லாம் என்னை பார்க்குறாங்க, என்னோட பேசுகிறாங்க, எல்லாம் இருக்காங்க.
இல்லை எல்லாம் ஜிம்முக்கு போகிறாங்களா?
ஜிம்முக்கு போகிறாங்களே, ஏங்க அவன் அவன் உழவு தொழில் பார்க்கக்கூடியவன், விவசாய வேலை பார்க்குறான், அவன் ஆடு மாடு மேய்க்கிறான், அவன் அதுவே ஒரு எக்ஸசைஸ் தானேங்க.
அப்போ நம்ம முதல்வருக்கு வேலையே இல்லையா?
முதல்வருக்கு வேலைன்னா அவர் நிழல்லையே உட்காந்துருக்காரு, அவர் என்ன வெயிலுக்கு போகிறாரா பாவம்?
அதனால அவருக்கு வந்து ஜெயில் இல்லைங்க.
ஜிம்முல வெயில் அடிக்குதா?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு உழைப்பு, உடல் உழைப்பு இல்லை இல்லை அவருக்கு. உடல் உழைப்புங்கிறது வேற, முதலமைச்சருக்கு வந்து உடல் உழைப்பு இல்லை.
ஆ
இப்போ இப்போ உங்களுக்கு உடல் உழைப்பு இருக்கா? நீங்கள் ஏதாவது காடு கரைக்கு போய் ஏதாவது கஷ்டப்பட்டு ஏதாவது உழைக்கிறீங்களா?
ஐயா, அப்போ எல்லாரும் சிட்டியை விட்டு காடு கரைக்கு தான் ஏன் போகணும்?
எங்க அப் அதுதான் சொல்கிறேன், உடல் உழைப்பு இல்லாதவங்க எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஆ
உடல் உழைப்பு இருக்கவங்களுக்கு எக்ஸசைஸ் தேவையில்லை.
ஆ
ஒரு விவசாயி வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவன் காலையில் போனால் தண்ணி கட்டுவான், வரப்பை வெட்டுவான், மண் வெட்டியை பிடிச்சி கட்டுவான், ஒரு மேடை பள்ளமாக்குவான், பள்ளத்தை மேடாக்குவான், என்ன வேணாலும் ஒரு வேலை பார்ப்பான், ஆடு மேய்ப்பான், மாடு மேய்ப்பான், ஏதோ ஒரு பாலை கறப்பான். அவனுக்கு எக்ஸசைஸ் ஒர்க் இருக்குது. பட் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை இருக்குது சொல்லு?
அதால
அதனால தான் நம்ம எக்ஸசைஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ம்
சரி, நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டோம். கும்பமேளா சொல்லுங்க, சொல்லி முடிங்க ஆதங்கத்தை.
அதான் கண்ணு, கும்பமேளா வந்து நாரி போச்சு கண்ணு. அவங்க ஐம்பதா ஐம்பதா ஐம்பதாயிரம் கோடி போயிருக்கு, அறுபதாயிரம் கோடி பா போகிறவங்க மக்களை நல்ல பிரபகண்டா பண்ணி பண்ணுங்க.
கண்டாமினேட் வாட்டர்ல மாறிச்சு அது.
அந்த பிரபகண்டாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வந்து இப்போ ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு, ஒரு அண்ணா ஏ இருங்க, சும்மா இருங்க.
அதை யார் சொல்றது பார், ஒரு ஏர் ஷோ நடத்தி அஞ்சாறு பேரை வந்து இன்னமும் பண்ணவங்க.
ஒரு ஸ்விம்மிங் பூலில் போய் நம்ம குளிச்சோம்னா குளிக்கிற தண்ணியே வந்து பியூரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா?
என்னங்கய்யா பண்ணியிருக்கணும்னு சொல்றீங்க அங்க கும்பமேளால?
என்னப்பா கும்பமேளால தண்ணி வந்து அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த இடம் அங்கேருந்து இங்கே வர்ற வழியுமாவது சுத்தமாக தண்ணியை கொண்டுட்டு வர்றதுக்கு டேமில் தான்ப்பா அடைச்சி வச்சு தான்ப்பா திறந்து விட்றாங்க.
என்ன பண்ணியிருக்கலாம் கும்பமேளால?
நான் போயிருக்கேன்ப்பா போன கும்பமேளாவுக்கு. அதனால் மேலே டேம் இருக்கும், அந்த டேமில் தான் தண்ணியை திறக்கிறாங்க. அந்த தண்ணியை திறக்கிறது வழியும் இடையில எந்த விதமான கலப்படம் இல்லாமல் சுத்தமாக அந்த இடத்துக்கு வந்து சேரணும். ரெண்டாவது, ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி பேர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு தேவையான அது இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். இது பண்ணாமல் வெறும் டெண்டை போட்டு அப்போதைக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா என்ன பண்ணுறது?
அதுக்கு தான் சொன்னது ஐயா, அதுக்கு தான் சொன்னது.
யோசிச்சு பாருங்க. ஒரு கூட்டம், அதை அவன் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கூட்டம்,
இல்லை ஐயா போதும் ஐயா,
ஆஹ் அப்படிதான் ஏர் ஷோ நீங்க தவற விட்டீங்கன்னு சொல்றாங்க அவங்க.
கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கூட்டம்.
இல்லை அதுக்கு தான் தம்பி, அது அப்படி இல்லை.
நாங்க ஏப்பா இது எங்க வேலை இல்லைப்பா. இங்க பாரு, விமான சாகசம் எங்களுடைய வேலை இல்லை.
அதுக்கு
ஒன்றிய அரசு எங்கள்கிட்ட பந்தோபஸ்து கேட்டாங்க, பந்தோபஸ்து தான் கொடுத்தோம். நாங்க வந்து அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது, டாக்டர் கூட்டிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து எங்க வேலை இல்லை.
அப்பதான் கார்பரேஷன் சொல்லிச்சு இத்தனை டேங்க் வச்சோம் அந்த தண்ணி ஊத்துறோம்.
அது நாங்க மனிதாபிமான அடிப்படையில எங்க மக்கள் வர்றாங்களே நாங்க பண்ணணும்.
இப்ப நம்ம மக்களுக்கு நம்ம தானங்கய்யா கரெக்டா இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும்.
ஓ
அதுதான் நம்ம தான் பண்ணணும் நம்ம மக்களுக்கு.
இல்ல, இந்த கும்பமேளாவில் நடந்த நிகழ்ச்சி கூட இந்தியா கூட்டணி ஜெயிச்சு நம்முடைய இன்றைய முதல்வர் தமிழ் இது இந்தியாவின் துணை பிரைம் மினிஸ்டரா மாறி இருந்தாருன்னா இது சிக்கல் வந்திருக்காது. அப்பயே இந்தியா கூட்டணி ஓட்டு போடணும்னா எவன் கேட்டான்? இல்ல
பத்தியா என் வாயா அவர் பேசுறாராம். ஸோ அதனால சரி கண்ணே, எப்பா கும்பமேளாவுக்கு வந்து சரியான முறையில் இத்தனை கோடி பேரை வந்து முத அனுமதிக்கிறதே தப்பு கண்ணு.
கரெக்டுங்களா அங்க அவர் சொல்றது?
இவ்வளோ பேரை
ஈசிஆர்ல ஒரு ஷோ நடத்துனீங்க தெரியுமா, ஏஆர் ரஹ்மான். முதல்வர் எவ்வளவு நேரம் என்ன தெரியுமா? முதல்வர் கான்வே
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ என்ன சொல்லுங்க, ஒரு இசை நிகழ்ச்சி ஒழுங்கா நடத்த தெரியல, முதல்வர் நடுத்தல வந்து நிற்கிறாரு.
ஒரு ரயில்ல டெல்லியில ரயில்ல கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர்ல இப்போ எண்பது பேர் எண்பது பேரை எழுபது பேரை செத்து போயிட்டான். பதினெட்டு பேர் தான் மொதல் சொன்னாங்க. இப்போ ஆஸ்பத்திரியில் இருந்தவங்களும் செத்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது எண்பது பேர் செத்து போயிட்டான் டெல்லியுடைய ரயிலில். அதாவது ஒரு ஸ்டேஷனில் ஒரு பிளாட்ஃபாரத்தில் எல்லாம் கும்பலாக இருக்காங்க. அங்கே ட்ரெயின் வரும்னு காத்துட்டு இருக்காங்க. அங்கே ட்ரெயின் வரல. இங்கேருந்து ஏழாவது பிளாட்ஃபாரத்தில் ட்ரெயின் இருக்குது, எல்லாம் போய் அங்கே ஏறுங்கன்னு சொன்ன உடனே எல்லாம் அடிச்சு பிடிச்சி இப்போ ஏறினதுல தான் அந்த மாதிரி நிகழ்வு நடக்குது. ஒரு ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன், ஒரு ட்ரெயினுக்கு டிக்கெட் கொடுக்கணுன்னா ஒரு ட்ரெயின் எவ்வளோ ஒரு டிக்கெட் கொடுக்கணுமோ எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கோ அதுக்கு தானே ட்ரெயினுக்கு டிக்கெட் கொடுக்கணும். நீங்கள் வாட்டுக்கு எவ்வளோ வேணாலும் டிக்கெட் கேட்குறாங்கிறதுக்காக கொடுக்க முடியுமா? ஒரு சினிமா தேட்டருக்கே போகிறீங்க, என்ன பண்ணுறான் அவன் கெப்பாசிட்டி ஆயிரமா ஐநூறோ அதை முடிச்சுன்னா கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுறானா இல்லையா, ஃபுல்லுன்னு போடுறானா இல்லையா போர்டு. அது மாதிரி ஏன் ரயில்வே ஸ்டேஷனில் போடலை? இதெல்லாம் அப்போ இது யார் அரசாங்கத்தினுடைய தவறு தானே.
ஏங்க போட மாட்டாங்க இந்த மாதிரி?
ஏன் போடுறாங்கன்னா அவங்களுக்கு தேவை காசு காசு.
ஜனங்களை கொல்லணும்னு, ஜனங்களை கொல்லணும் இல்லையா?
ஆ அதையும் கூட செய்யலாம். அதை எடுத்து கொடுக்குறாரு பாரு. நல்லா நல்லா thank you mister Murthy.
ah
ஜனங்களை கொல்றது கூட ஒரு பிளான் வச்சிருக்கலாம்ல.
அது Tamilnadu அரசாங்கம் அந்த மாதிரி.
ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ஜனங்கள் வந்துட்டோம். நூற்றி நாற்பத்தி நாலு கோடி சரியா?
சரி,
உலகத்திலேயே இந்தியா தான் இன்றைக்கு மக்கள் தொகையில் நம்பர் ஒன்.
சைனா இல்லையா?
சைனா இல்லை இல்லை ரெண்டாவது போயிடுச்சு,
ம்
எப்ப இருந்துங்கய்யா அது இந்தியா ஃபர்ஸ்ட்?
நம்பர் ஒன்.
அதுக்கு தான் நீங்க Tamilnadu ல வந்து ஐயா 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 அதுக்கு தான் Tamilnadu ல வந்து இந்த ஆண்டு வெளியிட்ட சர்வேல பதினோரு சதவீதம் பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கா?
அது அது ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு தம்பி. ஆ
பதினோரு நூத்துல பதினோரு பேர் பீஸ் ஆகிருக்கான். பீஸ் ஆகிட்டீங்கல்ல?
பீஸா நாங்கள் ஆக்கலை, குடும்ப கட்டுப்பாடு அவனுங்களே பண்ணிட்டானுங்க.
ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் ஒருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர்.
ம் குழந்தைங்களை வச்சு காப்பாற்ற முடியல. ஆ அப்படியா?
சரியா? முன்னாடி நாம் இருவர் நமக்கு இருவர்னு வந்துச்சு.
ஆனா ரிசல்ட் எப்படி சொல்லுதுன்னா ஐயா, ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா சரக்கு போட்டு தான் இவன் பாதி பேர் பீஸ் ஆகிட்டான்.
ம் அதெல்லாம் சரக்கு போடும்ல, ஒரு மயிரும் போடும்ல. இப்ப என்ன ஆச்சு கேட்டா ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கிறான், எங்க புள்ள பிறக்கும்? பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கிறா, எங்க புள்ள பிறக்கும்?
ஏங்க அது பெரியார் மாடல் தானுங்க. அப்புறம் என்னங்க?
என்ன இந்த மாதிரி தப்பு தண்டாலாம் பேசக்கூடாது.
நம்மளே இல்லைங்கய்யா, இவர் இவரும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காருல, ஸ்டா உதயநிதி சொல்லியிருக்காரு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி.
டேய், அது சுப்ரீம் கோர்ட் உத்தரவே அதை இதை இது பண்ணிட்டாங்க. அதை அது அதை பண்ணிக்கலாம்னு சொல்லி கோ நீங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சட்டம் இதாயிடுச்சு. சரியா? ஆகையினால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது இன்னொரு லிவிங் டுகெதர்னு ஒன்று வேற வச்சுட்டான் இப்போ புதுசா.
சரி.
இஷ்டப்பட்டா வாழலாம், இல்லைன்னா அவங்க டைவர்ஸ் எல்லாம் தேவையில்லை, டாட்டா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சிஸ்டம். ஆகையினால இந்த மாதிரி எல்லாம் வந்ததுனால ஆட்டோமேட்டிக்கா இப்போ குழந்தை பெத்துக்கணுங்கிற எண்ணமே இப்ப ரொம்ப பேத்துக்கு இல்லை.
இப்ப என்ன இதெல்லாம் நல்லதுன்றீங்களா கெட்டதுன்றீங்களா?
எது
இந்த லிவிங் டுகெதரு, இந்த ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம்
தப்பு கண்ணு, அது தப்பு. ஒரு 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 அதாவது ஒரு அஃபெக்ஷன் வேணும்.
ஏன் ஒன்னே இப்படி சொல்லுங்க,
இது வந்து சட்டம் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்திருந்தாலும் கூட ஒரு ஆணும் பெண்ணும் இணையிறது தான் வந்து வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தவிர்த்துட்டு டெம்பரரியா நான் வாழ்றேன் நீ வாழ்றேன்னு சொன்னா இது என்ன? நம்ம வந்து
எந்த ஆணும் எந்த பெண்ணு கூட இணையலாமா? அப்போ எந்த ஆணும் எந்த பெண்ணு கூட இணையலாம்
விருப்பப்பட்டால் தானே எல்லா எல்லாரும் நீங்க அது என்னமோ சொன்ன மாதிரி
இல்லை? விருப்பங்கிறது ரெண்டு பக்கமும் விருப்பம் இருக்கணுமா? ஒருத்தர் விருப்பம் இருந்தால் போதுமா?
எது
ரெண்டு ரெண்டு பக்கமும் அக்செப்டன்ஸ் இருக்கணுமா?
ரெண்டு பக்கம் அக்செப்டன்ஸ் இல்லாம எப்படிங்க ஒண்ணு சேர முடியும்? ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டா தான்.
இல்லை கேட்டேன்.
ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டா முத முத இந்த கலாச்சாரம் மலேசியால வந்துச்சு கண்ணு. எனக்கு தெரியும், மலேசியால தான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இருந்துச்சு.
இப்போ
உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
எனக்கு எப்படி தெரியும்னா, நான் அப்படி வாழலை.
அவர் மலேசிய சிட்டிசன் அவர்.
நான் மலேசியன் சிட்டிசன்ல என்னோட தம்பியுடைய கொழுந்தியா அங்கே தான் செட்டில்டு. அதுக்கப்புறம் எங்கள் சங்க ஆட்கள் நிறைய இருக்காங்க. எனக்கு ஒரு சங்கமே அங்கே இருக்கு. எங்க மலேசியாவில் மலேசியாவில்
மலேசியாவில்
ஐயா அப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல அது மாதிரி இருக்கும், உங்கள் ஆளுங்க இருக்கிற இடத்துல அது மாதிரி இருக்குமா?
இருக்கு. சந்தோஷத்தை பாரு, வாய் நிறைய சந்தோஷத்தை.
ஏ
தம்பி, இது வந்து என்னன்னா, அவங்களுக்கு பிடிக்காத கணவனோட வாழ்ந்து டைவர்ஸ் பண்றதை காட்டிலும் குழந்தை குழந்தைய பெற்று, அதுக்கு சொல்லலை, குழந்தைய பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் டைவர்ஸுக்கு போய் அலையிறதை காட்டிலும் ஒரு ஆறு மாசம் வாழ்ந்து பார்க்க வேண்டியது.
ஒரு ஆம்பளை ஆம்பளையோட இல்லைன்னா பொம்பளை பொம்பளையோட இருந்துக்கலாமா? ஆ ம் ம்
அந்த க அவன் அந்த கணவன் சரியா வருவான்னா அவனோட வாழுவான், இல்லைன்னா போடான்னு சொல்லிட்டு இன்னொருத்தனோட போய் வாழ வேண்டியதுதான்.
அடுத்தாப்படி
இதுதான் அந்த அவனு சரியில்லைன்னா அடுத்தவன் தான், அவ்வளவுதான்.
அவனும் சரியில்லைன்னா சூப்பர். இதான பெரியாரிசம்.
அப்ப இப்ப அதாவது அதாவது அவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் இல்லை லைஃப்ல, குழந்தை குட்டியில பெத்துக்கணும், அதுகளுக்காக வாழணும் அப்படிங்கிற ரிஸ்க் இல்லை.
என்ன ரிஸ்க்கு? அதான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அதானா?
அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் இல்லாத வாழ்க்கையா போயிடுது இல்லை, சரியா?
ஆ
ஆகையினால இன்னைக்கு வந்து அது ஜாஸ்தி பரவிடுச்சு. அதனால பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கு.
இல்லை, நீங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் இந்த மும்பையில் இருக்கிற மாதிரி நம்பர் ஹவுஸ் ரெட் லைட் ஏரியா திறந்துட்டீங்கன்னா அதுவும் பிரச்சனை இல்லைல்ல. எப்போ தேவையோ அப்போ போயிட்டு வந்துடுவான் அவன். எதுக்கு அது ஒன்று மணி நேரம் வீடியோ எடுத்து ஒன்றா இருக்கணும்?
இல்லை, நீங்க நீங்க முத உங்க modi யை இந்தியாவுக்கு பூரா அப்படி ஒரு சட்டத்தை போட சொல்லுங்க.
ரெட் லைட்டு திறந்துக்கலாம்ண்ணா.
ஆமா ஆமா, மோ modi ஜியை ஒரு ஆர்டர் போட சொல்லுங்க.
நீ ஆ நீ ஆதரவா அதுக்கு?
அதுக்கு நாங்க ஆதரவு தான். modi ஜியை ஒரு ஜி ஜீவோ போடட்டும், பார்லிமெண்ட்ல ஒரு சட்ட தீர்மானத்தை
அப்போ சரி
ஏங்க இது தவறுங்கிறீங்க, ஆணு ஆணு சேர்றது பெண்ணும் பெண்ணும் சேர்றது தவறுங்கிறீங்க, இதுக்கு மட்டும் ஆதரவுங்க.
நிறைவேற்றட்டும். கண்ணு, அதுக்கு ஆதரவு கொடுக்குறதுன்னா இந்த நாட்டில் நிறைய பயலுக வந்து ரொம்ப சின்ன குழந்தையிலேருந்து பெரிய குழந்தை வரையும் துஷ்பிரயோகம் பண்ணுறான்.
சரி. ஒரு முப்பது வருஷம் முன்னாடி அப்படி இருந்ததா?
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏங்க
இல்லை பத்து வருஷம் முன்னாடி, மூணு வருஷம் முன்னாடி அப்படி இருந்ததா?
அதெல்லாம் மூணு வருஷமா மு முக்கால் வருஷமா இந்த பதினஞ்சு நாளாக தான் இந்த ஒரு இந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியில இருந்தால் இந்த மாதிரி இருக்கு.
ஏன் எதனா காம்பினேஷனுக்கு சில மாற்றி கீத்தி சரக்குல கலக்கிட்டீங்களா?
ஜனவரி ஜனவரி ஒன்றுல இருந்தா இந்த மாதிரி நடக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி பிளான் பண்ணி திட்டம் போட்டு இது போன்ற செயல்களை ஈடுபடுத்துது.
ம் யார
யார் அங்கே ஈடுபடுத்துறாங்க.
அதான் அந்த மாதிரி யாரெல்லாம் எவன் பணத்துக்கு ஆசைப்படுறானோ, போதைக்கு ஆசைப்படுறானோ அவனுங்களுக்கெல்லாம் போதையை உண்டு பண்ணி போதையில பண்றது, போதை போதை வஸ்துகளை உபயோகப்படுத்தி அவங்கள பண்ண சொல்லு.
சரி, நீங்க பாரதிய ஜனதாவுக்கு எதிரானவங்க தானே, கரெக்டா பிடிச்சி கிடிச்சி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? எதுக்கு அந்த நாய் அந்த இவனை வச்சுக்கிட்டு சுத்தி நிற்கிறீங்க? அப்போ யார் அவன் பேர் குணசேகரன் வச்சுக்கின்னு அவன் bjp தானே, ஏன் அவனை வச்சு சுத்தி நிற்கிறீங்க?
ஆ ஆ ஆமாம்,
வேற எதனா பண்ணி முடிச்சு விட வேண்டியதுதானே?
அதெல்லாம் யாது எனக்கு தெரியாது சார். அதெல்லாம் அவங்க கவர்மெண்ட் பண்ணணும், கவர்மெண்ட் பண்ணணும்.
ஓ சாரா, குணசேகரனே சாருன்ட்டீங்க.
ஏங்க உங்களுக்கு மனசாட்சிங்கிறதே இல்லையா? அடமானம் வச்சிருவீங்களா?
நீங்க சொல்றதுதாங்க, நான் என் வாயில சார் வந்தது, உங்க வாயில தான் வந்தது.
என்ன சார்? அப்ப சாருன்னு சொன்னா தப்பா? இதெல்லாம் என்னப்பா இவர் ஏப்பா இப்படி பேசுறாரு?
ஓ தப்பு இல்லையா சாருன்னா?
அப்ப இந்த சாரு நீங்க தானா? அதனாலதான் இப்படி உங்களுக்கு கோபம் வருதா?
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க.
நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
என்னைய சாருன்னு காட்டி உங்க ஒரிஜினல் சாரை மறைக்கலான்னு பாக்குறீங்க.
அடாடாடாடா, நாங்க எங்க மறைக்க? அதெல்லாம் அந்த அம்மா இன்னும் ஒரு பத்து நாளையில அறிக்கையை கொடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
பத்து நாள்ல தெரிஞ்சிடும்
ம்
தெரிஞ்சிருங்க. நான் அவங்க மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர் போட்டிருக்காங்க நீதிமன்றத்தின் மூலமா, அவங்க எல்லாம் பண்ணி பண்ணிடுவாங்க.
ம் அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த சினிமாவிலாம் ஹீரோ இருப்பார்ல, டக்குன்னு ஒரு மறு வச்சு வந்தாருன்னா எதிராளிக்கு தெரியாது. அந்த மாதிரி இவங்க நினைக்கிறாங்க நம்மள. என்ன பண்ணுறது?
அப்படிங்களாங்கய்யா?
எப்பா அவர் ஆம்பளை பொம்பளைம்பாரு, பொம்பளை ஆம்பளைம்பாரு.
ம்
அவர்கிட்ட நான் என்ன பேசுறது? நான் பொம்பளை பொம்பளைன்னு தான் நான் சொல்ல இயலும், நான் ஆம்பளைன்னு சொல்ல இயலுமா?
ம்
ஏன்னா கண்ணு நல்லா பார்வை தெரியுது.
அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யன்றாங்க. அப்போ எப்படி நீங்க?
அப் அப்போ தீர விசாரிக்க, நீங்கள் வழக்கை கூட்டுங்க, சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்க பாஜக இருக்கவங்க தான் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது.
பிளான் பண்றாங்க, பிளான் பண்ணி அவனே தான் பண்ணான்.
ஆ அது யார் யாருன்னு தெரிஞ்சா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதாங்க.
ஏப்பா பாரதிய ஜனதா கட்சி ஆபீஸ்லயே நாரி நலமலைஞ்சு போய் அங்க இருந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் ஒவ்வொருத்தனா ராஜினாமா பண்ணிட்டு போனதெல்லாம் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? அங்க இருந்த மகளிர் அணி என்னாச்சு?
என்னங்க ஆச்சு?
என்ன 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 கேட்கிற? எத்தனை பொண்ணு அங்க இருந்த பொறுப்புல இருந்த பிள்ளையெல்லாம் போங்கடான்ட்டு போச்சா இல்லையா? கௌதமியை வச்சுக்கோ, அது என்ன போ எங்க போச்சு?
ஏன் ஐயா அது கமலஹாசன் ஐயா, அதை போய் நீங்க போய்
அதுக்கப்புறம் அந்த இன்னொரு பொண்ணு இருந்துச்சு, அந்த டான்ஸ் மாஸ்டர், ஒரு சினிமா நடிகை, அந்த பொண்ணு இப்போ காயத்ரி ரகுராமன், அந்த பொண்ணு என்னாச்சு?
காயத்ரி ரகுராமா.
அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் எனக்கு தெரிய ஒரு ஏழு எட்டு பேர் கண்ணு அந்த கட்சின்னு போயிட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், திமுகவில் இருக்கிற மகளிர் அணி நீங்க பாருங்க, நீங்க எதுக்கு bjp யில இருக்கிற மகளிர் அணி ஒத்து பார்த்துருந்தீங்க?
நாங்க அங்க அங்க எங்களுக்கு வந்து அங்க வந்து நாங்க யாரும் அவங்களுக்கு வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் எங்க கட்சியில கொடுக்க மாட்டோம். கொடுத்தானா அவனை வெட்டி விடுவோம், நாங்க ஓதை அடிச்சு விட்டுருவோம், ஓதை அடிச்சு விட்டுருவோம். அப்படியெல்லாம் இப்போ தப்பு பண்ணாங்கன்னா
ஐயா திமுக இப்போ எத்தனை பொறுப்பாளர் மேல ஹராஸ்மெண்ட்.
அவ இருப்பாங்க, நாங்கெல்லாம் மா மாட்டுக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சு விடுவோம், கவலைப்படாதீங்க.
இது இப்போ உங்க இவனே ஞானசேகரனே திமுக கட்சிக்காரன்றாங்க.
அதெல்லாம் அவன் எங்க கட்சிக்காரன் இல்லை. ஏங்க எங்க கட்சி கொடியை போட்டுக்கிட்டு எங்க கட்சின்னு சொல்லிக்கிட்டு உங்களை எல்லாம் பீலா விட்டுக்கிட்டு தெரிஞ்சான்னா அவன் எங்க கட்சிக்காரன் நாங்க சொல்ல இயலுமா?
அப்போ இப்போ அந்த ஒரு அமைச்சர் போறாங்க இல்லை, அந்த அமைச்சர் உங்க கட்சிக்காரர் தானே?
எந்த அமைச்சர்?
மாசுவோட அவர் கூட நிற்கிற மாதிரி பல படங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்ற மாதிரிலாம்.
ஏங்க மாசு அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ, அந்த தொகுதியினுடைய அமைச்சர், அவர் எங்க கட்சியினுடைய அமைச்சர், எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அவர் வந்து அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்காரு.
இல்லை இல்லை, அவரு உங்க கட்சிக்காரர் தானே? சரி சரி.
அதனால
தமிழிசை என்னது அவங்க யாரு என்ன ஒருத்தருங்கிறாங்களே, நல்லா நல்லா உங்களுக்கு வந்து அழகான எம்பி கிடச்சிருக்காங்க அப்படின்னாரு உதயநிதி. அந்த அம்மா அந்த அம்மா பேர் என்ன?
ஏங்க தங்கச்சி தமிழ் பாண்டி என்ன சொல்றீங்களா?
ஆ, அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காரு.
ஏங்க அந்த அம்மா ஒரு நாடா ஏங்க அந்த அம்மா அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ.
துணை மேயர் கூட. இல்லை, நான் தப்பு சொல்லலையா?
அப்புறம் என்ன, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, எங்க எங்களுக்கு வந்து அது என் பொண்ணு, அது தங்கச்சி தமிழ் பாண்டி என் மருமக தான், சரியா?
ம் ம்
என் தங்கச்சி பொண்ணு தான். ஸோ அதனால நீங்க என்ன வேணாலும் பேசுங்க.
ஐயா, நீங்க ப நீங்க பத்து கட்சியில் இருந்திருப்பீங்க, எல்லாரும் உங்களுக்கு சொந்தக்காரர் தான்.
ஏ ஆமா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எது வேணாலும் சொல்லுங்க, நீங்க எங்களுக்கு அதை பத்தியும் கவலை இல்லை.
யாரு தான் நம்ம அக்யூஸ் பண்றது தப்போ?
நாங்க வந்து நேர்மையா மக்களுக்காக, மக்களின் வாழ்வுக்காக தான் வாழ்றோம்.
ஒன்று நீங்கள் போதுங்க ஐயா, போதுங்க ஐயா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம்
நாங்கள் மக்கள் தான் கவலைப்படணும், வேறு என்ன சொல்லுவோம்?
மக்கள் கவலைப்படலை. உங்களை மாதிரி திமிரு பிடிச்சி போய் குசும்பு பிடிச்சி போய் எங்க அரசாங்கத்தை கழுவி கழுவி ஊத்துறது தான் உங்க வேலையா வச்சிருக்கீங்க.
ம் யாரும் கழுவும்,
அதுக்கு யாரு தான் உங்களுக்கு பணமுடிப்பு தர்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
யாரும் கழுவும் இல்லை, யாரும் ஊத்தவும் இல்லை. இதை கழுவுறதா எங்களுக்கு வேலையா?
ம். ஆமா, பார்த்தோம்ல ஈரோட்டில் நீங்க போய் பேசுனது முந்தா நாள் நேத்தா? ஆமா, நேத்து ஒண்ணு பேசுங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்துல பேசுனீங்களே, ஐயா ஐயா காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசுறீங்க.
ம் அது குற்றம் குறைகளை சுட்டி காட்டுகிறோம்.
ம் தப்பை சுட்டி காட்டுறதுங்கிறது வேற, அதை சுட்டி காட்ட வேண்டிய விதத்துல சுட்டி காட்டணுமே தவிர அதுக்காக நாக்கு பரண்டா பேசுறது சொல்லுங்க.
ம் ம் ஐயா ஐயா, இதுக்கு பேர் முடின்னு சொல்லலாம், மயிருன்னு சொல்லலாம், ரோமம்னு சொல்லலாம், அப்புறம் என்னென்னவோ சொல்லலாங்க ஐயா.
நாம எல்லாம் நாக்குல நாக்குல தானே சாப்பிடுறோம். ஆ ஆ ஆ அது மாதிரி சொல்றீங்களா?
அந்த மாதிரி.
சரிப்பா, அப்ப கணக்கில் எடுத்துக்கப்பா. அவர் தான் சொல்லிட்டாரு, விளக்கம் கொடுத்துட்டாரு, விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ம் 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 ம்.
சரியா?
உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி.